வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மூன்றாண்டுகள் திமுகவின் DravidaModel ஆட்சியின் செயல்பாடுகளை புத்தகமாக பாரதிய ஜனதா தொகுத்துள்ளது. பாரதிய ஜனதா தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி அதை வெளியிட்டார்.
ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடியும் இந்த Chargesheet அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ இந்த மூன்று ஆண்டுகள் DravidaModel ஆட்சின்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய செயல்பாடுகள் குறித்து சட்டம் ஒழுங்கில் வந்து எப்படி இருக்குது நிலைமை, போதைப்பொருள் கலாச்சாரம் எப்படி இருக்கிறது, கல்வி நிறுவனங்களில் எப்படி தரம் தாழ்ந்து இருக்கின்றது, கட்டமைப்பு வசதிகள் எவ்வளோ மோசமாக இருக்குது, குடும்ப அரசியல் எவ்வளோ கோலோச்சி இருக்குது, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் எந்தெந்த விஷயங்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றது, இது எல்லாம் தொகுத்து இன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த குற்றப்பத்திரிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையை திராவிட மாடலின் சாதனைகள் அப்படின்ற புத்தகமாக இன்றைக்கி இங்கே வெளியிட போகிறோம்.
பாரதிய ஜனதா வெளியிட்டுள்ள குற்றப்பத்திரிகை புத்தகத்தில் உள்ள முக்கிய அம்சங்கள்: பல வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றாததால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொங்கல் பரிசு தொகுப்புடன் கரும்பு வழங்கவில்லை. விவசாயிகள் போராட்டத்தால் அரசு பின்வாங்கியது. மீனவர்களுக்கென தனி வங்கி உருவாக்கப்படும் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. மீன்பிடி தடை காலத்தில் மீனவர்களுக்கு சொன்னபடி எட்டாயிரம் ரூபாய் நிவாரணம் தரவில்லை. சமூக நீதி பேசும் திமுக ஆட்சியில் சாதி பாகுபாடுகள் அதிகரித்துள்ளன. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளன. திமுகவினர் பெண்களை தரக்குறைவாக பேசுகின்றனர். குடும்ப ஆதிக்கத்துக்கு வித்திட்டது திமுக. வாரிசுகளின் ஆதிக்கத்தால் சூழ்ந்துள்ளது. இந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக திமுக தலைவர்கள் பேசுகின்றனர். அரசு கல்லூரிகளில் சுமார் ஐம்பத்தொரு சதவீதம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பவில்லை. அரசு தொடக்கப் பள்ளிகளில் இரண்டாயிரம் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பவில்லை. நான்கரை லட்சம் அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளன. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. போதை கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் கைதானார். போதை கடத்தல்காரர்கள், கஞ்சா வியாபாரிகள் திமுக ஆட்சியில் சுமூகமாக இயங்கி வருகின்றனர். வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் மௌனம் சாதிக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் மணல் மாஃபியா கும்பல்கள் தலை தூக்கியுள்ளது. தவறான நிர்வாகம் முறைகேடுகளால் கோவில்களில் குளறுபடி நடக்கிறது. கணக்கில் வராத கோயில் நிலங்களை சமூக விரோதிகள் இந்து சமய அறநிலையத்துறை உதவியுடன் அனுபவிக்கின்றனர். ஓய்வூதியம் உயர்த்தி தருவதாக சொல்லி அதை செய்யவில்லை என்பன உள்ளிட்ட பல விஷயங்கள் புத்தகத்தில் இடம்பிடித்துள்ளன.